அம்மா, நாங்கள் இந்த பச்சை மலையில வாழப்பட்ட பச்சை மலையாளத்தார்கள் தாயே.
ஆ சரி
இந்த ஆயிரம் ஆட்டுகளை வைத்துதான் நாங்க பால் கறந்த ஆயிரம் குடி வளர்ந்தது.
சரி.
ஆனால் இந்த பையன் வந்து பால் கேட்டாரு. தாயா பெரியக்கா தவத்துக்கு போகுது, கொஞ்சம் பால் கொடுங்கள் என்று கேட்டதுக்கு நாங்க நிறைய பால் வச்சிருந்தோம் தாயே. சரி என்று கொடுக்க மறுத்து விட்டார். அதனால இந்த மாடெல்லாம் நல்லா கறக்க வேண்டிய மாடு ரத்தமாக போகின்றது, எட்டி எட்டி உதைக்கின்றது. ஆயிரம் குடி வளரணும்னா நீதான் தாயே எங்க குடியை வளர வைக்க வேண்டும்.
இந்த கொல்லிமலையில ஆயிரம் மலையாளத்தார்கள் எனக்கு அனுமதியாக வேண்டாம். ஆனா ஆடி மாசம் பதினெட்டு காலையில எனக்கு பாலாலேயே பொங்க வைத்து பெரிய காலுக்கு படைச்சா உன்னுடைய குடியை நான் காப்பாற்றி வருவேன்.
தாயே, நீ எந்த விதமாக சொன்னியோ அதே போல ஆடி மாசம் பதினெட்டுக்கு இருந்த காலையில உனக்கு பாலால பொங்க வச்சு நாங்க ஆயிரம் மலையாளத்தார்களும் உனக்கு அருமை குடி ஆகிட்டான். எங்களுக்கு வரத்து கொடுத்துட்டு போங்க தாயே.
ஆகட்டும். அப்ப விட்டு ரதமேறி பெரிய காலு சிற்றலாரை தேடியல்ல சீக்கிரமா வருகிறார்கள். பெரியக்கா எங்கே வந்தார்கள்? சிற்றாலை அருகாமல் வந்தார்கள். அங்க சங்கு உடையாளன்னு ஒருவர் கரும்பு ஆடை போட்டு ஆடை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த இடத்திலே ஊருக்கு வடபாதி மூலையில பல்லாக்கை கீழே இறக்கி வைத்து விட்டு, மகாமுனி, நாமல் வீரப்பருக்கு போகிறோம்.
தாயே, ஆமா
இங்கே சங்கு உடையார் தன்னுடைய செங்கரும்பு ஆடை போட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா தாயே.
கொஞ்சம் பால் வாங்கிட்டு வா, சாப்பிட்டு நம்ம போகலாம்.
ஆகட்டுன்னு சிற்றார கிராமத்தை அறியாமல் வந்து அந்த உடையார் இருக்கிற இடத்துக்காக மகாமணி வந்து, ஐயா என் பேர் வந்து மகாமணி.
ஆறுப்பா உன் பேரா?
ஆமா, என் தாயா பெரியக்கா வீரப்பூர் தவத்துக்கு போகின்றது.
சரி இருக்கட்டும், போகட்டும்.
அதனால கொஞ்சம் கரும்பு பால் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு போலான்னு கொஞ்சம் கரும்பு பால் கொடுங்கன்னு மகாமணி கேட்டார்.
அட ஏய்யா போய்யா, மழை மாதிரியே பெய்யாம இந்த கரும்புகளை கொஞ்சம் கொஞ்சமா வளர வச்சு நாங்க தான் சங்குடையாது இந்த ஆளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி,
இதை வச்சுதான் எங்க குடும்பம் எல்லாம் வாழணும். தாயா பெரியக்கா தவத்துக்கு போகுதா, கொஞ்சம் கரும்பு ஒரு மணி தோட்டத்தால அதை கட்டிட்டே போங்க.
ஆகட்டும்னு அவர் சொன்னாலுமே பெரியக்கா இருக்கிற இடத்துக்காக மகாமணி வந்து, தாயே அவங்கள போய் கரும்பு பால் கொடுங்கன்னு கேட்டேன்.
ஐயா, சரி,
மழமாடு இல்லாம கரும்பே விளைச்சல் பண்ணலையா, கரும்பு பால் இல்லன்னு போன்னு சொல்றாங்க தாயே.
அப்படியா? ஓடக்கூடிய ஆலையை ஊனி முதி. இந்த ஆலை ஒரு நிமிஷம் கூட மாடு நவரக்கூடாது. ஆலை ஊனி முதிங்க.
ஆகட்டும்னு மகாமணி அந்த ஆலயத்தை அப்படி ஓங்கி முதிச்சார்.
சரி என்று பார்த்தாருங்க சங்குடையாரெல்லாம். சரி, ஒரு பையன் வந்து பால் கேட்டாரு, நம்ம கொடுக்க மறந்து விட்டா. நல்லா அடிச்சுக்கிட்டு இருந்த ஆடைகள் நின்று விட்டது. அப்படி என்று தாயா பெரியக்கா தவிர்த்திருக்க வேண்டிய இடத்துக்காக, அந்த ரதம் எடுக்க வேண்டிய இடத்துக்காக சங்குடையாரெல்லாம் ஓடியாந்தார்கள்.
ஐயா, நீங்க எல்லாம் சங்குடையார் என்பவர்களா?
தாயே, அம்மா, நாங்கெல்லாம் இந்த சில்லாவர கிராமத்திலே ஆயிரம் பேர் சங்குடையார்கள்.
ஆ ஓஹோ,
இந்த கரும்பு ஆலை போட்டு நாங்க இந்த கரும்பு ஆலையில அடிச்சுதான் எங்க குடியெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்குது.
சரி
இந்த பையன் வந்து கொஞ்சம் கரும்பு பால் கொடுங்க தாயா பெரியக்கா தவிர்த்துக்கு போவது வேணும்னு கேட்டாரு. ஆனா நாங்க கரும்பு பாலை இருந்தா ஆனா இல்லை என்று சொல்லிவிட்டான். எங்க ஓடக்கூடிய ஆளை ஓடாம நின்னு விட்டது. எங்க ஆளை ஓட வைக்கல, எங்க குடிய நீரா வாழ வைக்கணும்.
ஐயா, இந்த சிற்றார கிராமத்துல ஊருக்கு வடபாதி மூலையில பெரிய காலுக்கு சங்குடையார் நீங்கள் கோயில் கட்டுங்க.
கட்டுறம்மா.
கோயில் கட்டி ஆடி மாசம் மந்திரத்தை காலையில என்னை கொண்டாடுனா உன் குடியை நான் காப்பாத்தி வருவேன்.
ஆமா, உனக்கு ஊருக்கு நேரத்துல ஒரு கோயிலாக கட்டி நாங்க கொண்டாடக்கூடிய நேரத்துல இந்த ஆலயத்துல இந்த தெய்வம் இருப்பதா இல்லாம இருப்பதா நாங்க எப்படி தாயை பார்க்க முடியும்?
ஓ ஓஹோ, கோயில் கட்டி கொண்டாடுன்னு சொல்றீங்களே, நீ இந்த பூசை எப்படி வாங்கிக்க போற அப்படின்னு கேட்கிறியா?
ஆமா தாயே.
இந்த சிற்றாரைக்கும் முசிறி அளவலாட்சியம்மன் கோயில் இருக்கிறது, இதுக்கு அஞ்சு மைல்.
சரிம்மா.
நீங்க அந்த அளவலாட்சியம்மன் கோயிலுக்காக சென்று ஒரு குடத்தை எடுத்து பச்சை தண்ணியில தண்ணி வந்து அதுல பந்தத்தை கொளுத்தி போடுங்க.
சரி
பெரியக்கா சிற்றாரை கிராமம் வர வரைக்கும் பச்சை தண்ணியை பந்தை எரிஞ்சு வந்தா பெரியக்கா நான் கோயில இருக்க சொல்லி பூசை நடத்துங்க.
ஆகட்டும் தாயே.
அப்படி எரியலன்னா நான் இல்லைன்னு சொல்லி அந்த பூசையை நிப்பாட்டிருங்க.
சரி, அப்படியே செய்யற தாயே.
பெரியக்கா பெரியக்கா அதை விட்டு ரதமேறி முசிறி வந்து தன்னுடைய சீனிவாசநல்லூர் இருக்கிறது. அந்த வழியாக தன்னுடைய பெரிய நல்லூர் வந்து தொட்டியத்துக்கு பக்கமா இருக்குது குஞ்சாங்குடக்கு. அந்த இடத்தை வந்து பல்லாக்கை கீழே இறக்குறார்கள். அப்படி இறக்கி விட்டு மகாமுனி நாம வரக்கூடிய பாதையில அங்க ஒரு வேளாண் பானை செஞ்சு கொண்டிருந்தார்.
தாயே தாயே, ஆமா
போய் ஒரு பானை வாங்கிட்டு வாங்க, சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம்.
ஆகட்டுன்னு மகாமுனி அந்த சீனிவாசனூர் அந்த வேளார் வீட்டுக்கு வந்து, ஐயா என் தாயா பெரியக்கா வீரப்ப ஒரு மண்பானை கொடுத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் சாப்பிட்டு நாங்க தவத்துக்கு போலான்னு ஒரு பானை கொடுங்கன்னு கேட்டார் மகாமுனி.
அப்பா, பானை எத்தனை பானை வேணாலும் நான் தர்றேன்.
ஆ சரி
ஆனா பணம் எவ்வளவு கொண்டாந்து இருக்குன்னு சொல்லு, அதுக்கு தகுந்த பானையை தரேன்.
ஐயா, பணமெல்லாம் ஒண்ணும் கொண்டுட்டு இல்லை, ஒரு இனாமா ஒரே ஒரு பானை உண்டி கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்னு பாக்குறேன் சாமி.
ஐயா, எவ்வளவு கஷ்டப்பட்டு பானையெல்லாம் செஞ்சு நம்ம வீட்டுல வச்சிருக்கலாம். ஏனாமா ஒரு பானை வேணுமா? தாயா பெரியக்கா தவத்துக்கு போவதா? ஒரு வீட்டு நிறைய பானையை வச்சுக்கிட்டு அந்த வேளாறு என்ன சொன்னாரு? ஒரு சுட்ட ஓடு கூட கிடையாது. இந்த பாரு, பொய்யா தவத்து இருந்தா பாரு, இல்ல உடனே ஓடிடு.
ஆகட்டுன்னு அவர் சொன்ன மகாமுனி தாயா பெரியக்கா இருக்கிறதுக்காக வந்து, தாயே அந்த வேளாண் வீட்டுல போய் நான் ஒரு பானை கொடுன்னு கேட்டேன்.
மகாமுனி என்ன சொன்னா?
வீட்டு நிறைய பானைகளை வச்சுக்கிட்டு ஒரு சுத்த ஓடு கூட இல்லைன்னு தரமாட்டேன்னு சொல்றாரு தாயே.
அப்படியே இருந்தா நீ இங்கே இரு, நான் போய் வேளாற பாட்டு வரேன்.
ஆகட்டும் தாயே.
பெரிய கப்ப பாருங்க, நம்ம தொட்டியத்து பக்கத்துல குஞ்சாங்குடக்கு அங்கதான் அந்த புத்து இருக்கு. அந்த இடத்துல பெரியக்கா கீழே இறங்கி என்ன கூத்தா மூலாத கோலமாதாயி
கொஞ்சம்
அவ சென்றில மூலாத செந்தலையில் பாம்பு போய்
சென்றாரி நலம் போல
ஆதிபலம் எடுத்து வரான பெரிய கால.
வருகிறார்.
பெரியக்கா அந்த குஞ்சா முடக்கில கீழே இறங்கி பாம்பா மாறினா நேரா வேளாருடைய வீட்டுக்கு வந்தா ஒரே ஆண் குழந்தை அழகாக தொட்டியை தூக்கி கொண்டிருக்கிறது. அந்த கவுத்துல இறங்கி அந்த குழந்தையை கொத்தி கொன்னுட்டு வீட்டு நிறைய பானை இருக்கே, அந்த விட்டத்துல வாழை சுருட்டி பெரிய தலைவா தொங்கிட்டு இருக்கான்.
தன்னுடைய வேளாறு வேளாறு மனைவியே அந்த குழந்தைய நேரம் ஒரு விதமாக ஒவ்வொரு தட்டுல பொன்னொரு தட்டுல போட்டி வளர்த்தார்கள். ஏனென்றால் ஒரே ஆண் குழந்தை. அந்த குழந்தை இருக்கக்கூடிய நேரத்துல இவங்க திரும்பி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. பெண்ணே, நம்ம குழந்தை ரொம்ப நேரமா சத்தத்தையே காணா, நல்லா இருக்கான்னு போய் பாரு.
சாமி ஆ ஆகட்டுன்னு வேளாறு மனைவி அந்த தொட்டியில வந்து பார்த்தார், குழந்தை இறந்து இருந்துச்சு. சாமி ஐயோ போச்சுங்க போச்சுங்க போச்சுங்க
அடி என்னடி போச்சு என்னடி போச்சு?
சாமி, நம்ம ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு நம்ம வளர்த்துறோம்ல ஒரு மகனை, அவர் தொட்டியில செத்து கிடக்கிறார் சாமி, செத்து கிடக்கிறாரு.
ஐயோ செத்து கிடக்கிறாரா சொல்லிக்கிட்டே அப்படி பார்த்தாங்க விட்டத்துல அந்த பாம்பு அப்படி தொத்திக்கிட்டு இருந்தது.
ஆமா சாமி. சாமி இந்த பாம்பு தான் நம்ம புள்ளைய கொத்திருச்சாட்டு சாமி, எப்படியாச்சும் இந்த பாம்பை அடிச்சு கொண்டு போடுங்க சாமினாரு.
இந்த வேளாண் என்ன செஞ்சாரு, இந்த முள்ளு கவர் இருக்குது பத்தியா, அந்த கவையை தூக்கிக்கிட்டு இந்த பாம்பு அடிக்காம முடியாண்டாரு.
ஒரு வீட்டு நிறைய பானை இருந்துச்சு. அந்த பானையில பெரியக்கா தாண்டி அப்படி விழுந்தா
தாலி விடக்கூடிய நேரத்துல ஒரு வீட்டு பானை நிறைய இருந்தது. அந்த வேளாண் அந்த தடியிலே அடிச்சு நொறுக்கினாரு. எல்லா பானைகளையும் உடைச்சு விட்டாரு.
கடைசி பானையில வந்து அப்படி கைய ஓங்கினாரு. பெரியக்கா சிலையா அந்த இடத்துல நின்னா.
சரி என்று வேளாண் பார்த்து விட்டு, அம்மா தாயே, அம்மா ஈஸ்வரின் பிள்ளைன்னு என்னால செஞ்சிட்டா, பரமேஸ்வரின் பிள்ளைன்னு பாடாம செஞ்சு விட்டான்.
ஐயா
வீடு வீட்டு நிறைய பானையை வைத்துக் கொண்டு காசு இல்லை என்று சொன்னதினாலே நாங்க பானை இல்லை என்று சொல்லிவிட்டோம் தாயே. எங்க குடி என்ற சீனிவாச நல்லூர்ல எங்க குழந்தையை எழுப்பி தர வேணும், என் குடியை நீதான் தாயை காத்து தர வேணும்.
ஐயா, இந்த கீழ சீனிவாசநல்லூர்ல ரோட்டுக்கு வடபுறத்துல பெரிய கோயில் ஒண்ணு, கல்லால கோயில் பெரிய காலுக்கு என்ன கட்டிடலாம்.
அப்படியே கட்டமம்மா.
கட்டி வச்சு ஆடி மாசம் பன்னெண்டு காலையில என் கோயில்ல பொங்க வச்சு நீங்க எல்லாரும் கொண்டாடினா உன் குடியை காப்பாத்தி வருவேன்.
தாயே, நீ எந்த விதமாக சொல்றியோ அதே போல கோயிலை அமைத்து ஆடி மாசம் பதினெட்டுக்கு இந்த காலையை சாதி மதம் பார்க்காம ஒரே ஆட்டுக்குள்ளா வெட்டி நாங்க உனக்கு பொங்க வச்சு உன்னை கொண்டாடுறோம் தாயே.
இந்த குழந்தைய நான் எழுப்பி தரேனே, என்னுடைய இந்த வேளார் தான் என்னுடைய கோயிலையும் நீங்க பூசை பண்ணணும்.
சரி தாயே.
அதை சொல்லிவிட்டு அப்ப அதை விட்டு காட்டுமுத்தூருக்கு கீபரம் இருக்கிறது காரக்காடு. அதுக்கு முன்னாடி காரக்காடுன்னு பேர் இல்ல.
பெரியக்கா காரக்கனியும் சூரக்கனியும் பெருத்து உண்ணார்கள். அத காரக்காடு என்று அம்மா பேர் வச்சா. காவேரி கரை அங்க ஓடக்காரங்க ஏழு பேர் இருந்தார்கள். அந்த இடத்துல பெரியக்கா கன்னிமார்கள் மகாமுனி எல்லா பேருமே வந்துட்டார்கள். அப்படி வந்த உடனே, ஐயா இந்த ஓரந்தவங்க நீங்க தானா?
அம்மா, நாங்க தான் ஏழு பேரும் ஓலம் சென்றவர்கள்.
ஓஹோ, நான் வீரப்பருக்கு உச்சி மலைக்காக தவத்துக்காக போகிறோம்.
சரி அம்மா.
கன்னிமார்கள் ஏழு பேர் வந்திருக்காங்க. பெரியக்கா நான் வந்திருக்கேன், மகாமுனியும் என் கூட வந்திருக்கான்.
ஆ சரி அம்மா.
அதனால உங்க ஓடத்தை வச்சு அங்க செல்லாண்டியம்மன் கோயில் தெரிகிறது அல்லவா, அந்த இடத்த கொண்டு போய் விட்டுருங்க.
ஆ ஆமா அம்மா, நான் எங்க ஓடத்தில் அமர்ந்து இந்த செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு கொண்டு போய் விடுறதுன்னா நான் சொல்ல வேண்டியதை கேட்க வேண்டாம்.
என்ன சொல்ல போற?
உங்க கூட வந்திருக்கிற ஏழு பேர்த்துக்கு இளைய கண்ணி, அந்த இளைய கண்ணி எனக்கு திருமணம் செய்து வச்சா உங்களை ஓடத்துல உட்கார வச்சு நான் தள்ளுறேன்னு சொன்னார்.
ஆமா பாவி, நாங்கள் யாரு என்னவென்று புரியாமல் ஏழு பேர்த்துக்கு இளைஞர்களை திருமணம் செஞ்சு கொடுத்தா ஓடத்தை வச்சு தள்ளுறேன் அப்படிங்கிறா. பாப்போம் பெரியக்காள் ஐயா, ஏழு பேர்த்துக்கு இளைஞர்களை திருமணம் வைக்க வேண்டாம், ஓடத்தை வச்சு நடத்துங்க போகலாம்.
அம்மா. ஆமா சரி என்று ஓடத்துல வச்சு அந்த ஓடத்தை தள்ளிட்டு வந்தார்கள்.
நடு காவேரிக்கு வந்த உடனே மகாமணியை விட்டு அங்கனையே ஓடத்தை ஊனி முதிச்சா கரகரன்னு அப்படியே சுத்திக்கிட்டு ஓட அங்கனையே நின்னுகிட்டு இருக்கு. அப்ப பெரியக்கா என்ன நினைக்கிறா, தன்னுடைய இச்சப்பட்ட பெண்ணு இந்த ஏழு பேர்த்துக்கு இலை பண்ணு கல்யாணம் பண்ணினாலும் ஒண்ணுதான், ஒருவர் இச்சப்பட்டாலும் அந்த பெண்ணு அழிஞ்சு போயிடுச்சு. அதை கூட்டி வீரமலைக்கு தவத்துக்கு போனா நம்ம தவமே பொறுக்காது என்று அந்த ஏழு பேர்த்து இலை கண்ணியை தலைமையில பிடிச்சு காவேரியில தள்ளுவதற்காக பெரியக்கா முயற்சி செஞ்சு இப்படி தள்ள போனா,
அந்த கன்னிமார் பார்த்து விட்டு, அம்மா நான் உன் கூட வந்து இந்த நடு காவேரியில கொண்டு வந்து என்னை தள்ளியே எனக்கு ஒரு பூசா போல இல்லையான்னு அந்த கன்னிமார்கள் கேட்டார்கள்.
ஐயா அம்மா உனக்கு காவேரி தாய் என்று இந்த உலகத்துள்ள மக்கள் எல்லாம் உனக்கு பூசை கொடுப்பார்கள்.
சரி அம்மா.
ஆடி மாசம் மனு வச்ச காலையில தன்னுடைய திருமணம் ஆகாத பெண்கள் தன்னுடைய துள்ளு மாவு முளைப்பாரி இதெல்லாம் போட்டு உங்களுடைய காவேரி தாய் என்று படைப்பார்கள்.
சரி சரி அம்மா.
அந்த பூசையை நீ ஏற்றுக்கொள்ளு. தன்னுடைய பெரியக்கா போவல மீண்டான். மீண்டும் இங்கிட்டே வந்தா ஏழு பேரு இஷ்டப்பட்டு கேட்டானே அவனை கல்லா தீர்மானிச்சு பெரியக்கா நின்னுகிட்டு இருந்தா.
சரி என்று ஏழு பேர்த்து மனைவியே தன்னுடைய மன்னவருக்கு சாதம் கொண்டு வந்தார்கள். எல்லாமே கல்லாக இருந்தார்கள். பார்த்து விட்டு, அம்மா தாயே, எங்க மன்னவரெல்லாம் இந்த ஓடத்தை தள்ளி கொண்டிருந்தார்கள், இந்த ஏழு பேர் கல்லாக இருந்தார்களே தாயே, என்ன காரணம் அம்மா?
ஐயா எதற்காக கல்லா தீர்மானிச்சது தெரியுமா?
எதுக்காக?
என் கூட வந்த கன்னிமார்களை ஆசைப்பட்டு கேட்டான், அதனாலதான் ஏழு ஓடக்காரங்களை கல்லா தீர்மானிச்சு காவேரி கரையில நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
அம்மா, அவர்கள் செய்தது தவறுதான். ஆனா இருந்தாலும் எங்க குடிய நீ வாழ வைக்கணும். எங்க மண்டவரையே நீங்க எழுப்பி தரணும் தாயே.
ஐயா, அவர்களை ஓடக்காரர்களை எழுப்பி ஒப்படைக்கிறேன்.
ஆ சரி.
ஆனா நீங்க ஓடக்கார பொங்கல் என்று சொல்லி இந்த ஓடக்காரங்க அந்த ஜாதி உள்ளவர்கள் தாலி சட்டின்னு சொல்லி காவேரியில விடுவாங்க.
ஆ ஆ சரி ஆ சரி
அந்த பூசையை நீ எனக்கு தரணும்.
சரி. நாங்கள் அப்படியே வந்து ஓடக்கார பூசை என்று சொல்லி ஆடி மாசம் பதினெட்டுக்கு இந்த காலையிலே தாலி கட்டி கூரத்திலே வைத்து உன்னை வச்சு நாங்கள் கொண்டாடுறோம் தாயே.
சரி என்று இவர்களை ஓடத்துல போகக்கூடாதுன்னு அப்ப செத்தால மரத்தை வெட்டி
ஆ. மரத்தை வெட்டி
சேரவே ஓடம் சேர்த்து காவேரி அருகாமல் கட்டளைக்கு வருகிறார்கள்.
வருகிறாரே.
பெரியக்கா செந்தால மரத்தை வெட்டி சேரவே ஓடம் சேர்த்து காவேரியிலை தன்னுடைய பெரியக்கா கன்னிமார்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறார்கள். செல்லாண்டியம்மன் கோயில்ல இருந்து பெரிய காலை பார்த்துச்சு. அடே, இங்கே பெரியக்கா ஒரு பெரிய தெய்வம் வருகிறது, ஏழு கன்னிமார்கள் மகாமுனி வருகிறார்கள், இவரை விடக்கூடாது என்பதற்காக செல்லாண்டியம்மன் கன்னிமார்களை கூப்பிட்டு என்ன சொல்லுகிறது?
வடகரையில இருந்து தென் வடகரையில இருந்து தென்கரைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்து கொண்டிருந்தால் செல்லாண்டியம்மன் கன்னிமார்களை அழைத்து, யாரோ ஒரு தேவதை வந்து கொண்டிருக்கிறார், அவளை வரவிடக்கூடாது, அக்கினி பந்தில் அடிங்கன்னு சொன்னாங்க. ஏழு பேர் கன்னிமார்கள் அக்கினி பந்தில் அடிச்சாங்க. அடிக்க வேண்டிய நேரத்துல அவங்க கையில இருந்து போகையில அக்கினியா போகுது. பெரிய தாண்டியுடைய பாதாள போன உடனே மல்லிகை மலராக கொட்டுகிறது. கை சோற மெய் சோற அடிச்சாங்க, அவங்களால முடியல. ஓடி வந்து கன்னிமாரிய செல்லாண்டி மரத்துல அம்மா எங்கனால முடியல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்ன நினைச்சாங்க, கன்னிமார்களால முடியாதத ஆரியராசன் ஒருவனால்தான் முடியும் என்று ஆரியராசன் நினைச்சப்ப, ஆரியராசா
அம்மா
அந்த தேவதை இந்த தென்கரைக்கு விடாம போய் மறி அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
ஆரியராஜன் ஓட்டமா ஓடியாந்து மறித்தாலும் மகாமுனி உட்கார்ந்திருக்கானே, அந்த ஓடத்தை நிறுத்தவே முடியவில்லை.
ஆ
நேராக அந்த செல்லாண்டியம்மனுடைய கோயிலுக்காக வந்து விட்டது.
ஆ என்ன?
அதை விடவும் இன்னொன்னு, கன்னிமார்களை விட்டு அடிக்க சொன்னார்களே, அப்ப ஒரு பந்து மட்டும் கன்னிமார்கள் அடித்த பந்து அந்த ஓடத்துல பட்டு எங்கே போகிறது தெரியுமா?
ஆமா. ஆ எங்க?
முனி ஒரு காளி ஒடுவது ஒரு நல்ல சொல்லியாக ஒரு பந்து அப்படியே பறந்து போனது.
ஆ
மறாவது கன்னிமார்கள் ஒரு பந்து பெரியக்கா ஓடத்துல அடித்தார்கள். அந்த பந்து பறந்து கூட்டாத்து மூளை நொய்யலுக்கு பக்கத்துல அங்க போய் ஒரு செல்லாண்டியமானாக அங்கே போய் விழுந்தது. கரையில் வந்து தன்னுடைய பெரியக்கா மேடை ஏறினா செல்லாண்டி அம்மனும் நின்றுகிட்டு இருந்தாங்க. ஆரியராஜன் எதுக்காக காவல் இருக்கான் தெரியுமா? செங்கரும்பு ஆளை போட்டிருக்கிறது செல்லாண்டியம்மனுடைய பூசைக்காக. அதுல காவல் இருந்தா மகாமுனி செங்கரும்பு ஒடிக்கலான்னு ஓடுனா
மகாமுனி
அந்த செங்கரும்பு காட்டு போய் நம்ம தாய்க்கு ஒரு கரும்பு ஒடிக்கலான்னு மகாமுனி போய் இப்படி ஒடிக்கலான்னு போ.
யாருப்பா கரும்பு ஒடிக்க வருது?
ஐயா,
எங்களை உத்தரவில்லாம நீ கரும்பை ஒடிக்க கூடாதுன்னு சொன்னார்.
மகாமுனி என்ன சொன்னார்? என் தாய் தான் பெருசு அப்படின்னு மீண்டும் மகாமுனி ஒடிக்கலான்னு போனார்.
அப்ப ஒருவருக்கு ஒருவரெல்லாம் ஒன்று மொழியானால் என்ன?
ஒருவருக்கு ஒருவரெல்லாம் உனக்கு மணியாகிறது.
ஐயா, ஒருவருக்கு ஒருவரெல்லாம் ஒன்று மொழியாக
ஒருவருக்கு ஒருவரெல்லாம் உனக்கு மணியாகிறது.
ஆரியராஜா என்ன சொல்றாரு? என்னுடைய தாய் செல்லாண்டியம்மன் தான் பெரிய தாய் என்று சொல்கிறார். மகாபலி என்ன சொல்கிறார்? என் தாயா பெரியக்காதான் பெரிய தெய்வம் என்று சொல்லிக் கொண்டிருக்கார்கள்.
தன்னுடைய பெரியக்கா அந்த இடத்துல வந்த உடனே மகாமுனியமும் ஆரியராஜனை கூப்பிட்டு பெரியக்கா என்ன கேட்கிறது? அப்பா, செல்லாண்டியம்மன் தான் பெரிய தெய்வம் என்று சொல்லி ஆரியராஜன் சொல்லிக் கொண்டே இருக்கிறான்.
அம்மா. சரி தாயே.
மகாமுனி நீ என்ன சொல்ற?
ஆ
தன்னுடைய பெரியக்கா தான் பெரிய தெய்வம் வீரமலைக்கு போன்னு சொல்றீங்க.
ஆமா
பேசிக்கொண்டே இருந்தால் யாரு சக்தியில மிகுந்தவர் என்று நம்மளால் பார்க்க முடியாது.
ஆமா தாயே.
இந்த மதுக்கரையில இரண்டு பேருமே கரவ பந்தயம் வைப்போம்.
ஆ சரி.
யாரு? பெரிய காலுக்கும் செல்லாண்டியம்மனுக்கும்.
ஆ ஆ
அந்த கரவ பந்தயத்துல யார் ஜெயிக்கிறார்களோ அந்த தாய் தான் பெரிய தெய்வம்.
ஆ சரி அம்மா.
எப்படி என்றால் செல்லாண்டியம்மனுக்கு சோழ மன்னர்கள் வெண்கல கரகம் கொடுத்திருக்காங்க.
ஆ ஆமா.
ஆனா பெரியக்கா தவிர்த்து போவதே கரகம் இருக்குமா?
பெரிய காலுக்கு எப்படி கிடக்கா?
கரகமே இல்லை.
ஆ
மகாமணி கூப்பிட்டு, மகாமணி சீனிவாசநல்லூர் வேளா இருக்கிறார் அல்லவா, அந்த இடத்துக்கு போங்க, ஒரு மண் கரகம் ஒண்ணு செஞ்சு தர சொல்லி அந்த வேளாரை கேளுங்க, தெரிஞ்சா செஞ்சு தருவா, எனக்கு தெரியாதம்மா அப்படின்னு சொல்லிட்டா பெரியக்கா என்ன நினைச்சு ஒரு குடிச்ச மண்ணை எடுத்து வச்சு அந்த திருவிழா சுத்த சொல்லுங்க.
தாயே. ஆமா தாயே. ஆ சரி
தன்னுடைய கரவமா பூசையாக சமயம் அதை அப்படியே பச்சை அர்த்தம் சொல்லி வாங்கிட்டு வா.
சரிம்மா. ஆகட்டும். மகாமுனி அந்த வேளார் வீட்டுக்கு அறியாமல் வந்து, ஐயா என் தாயா பெரிய அக்காளுக்கு ஒரு மண்கரகம் செஞ்சு கொடுன்னு அந்த வேளாரை கேட்டார் மகாமுனி.
ஆ அப்பா, எனக்கு இதுநாள் வரைக்கும் பானை சுட்டி தான் தெரியும்.
சரி
தன்னுடைய இன்ன வரைக்கும் நான் கரகத்தை செய்தில்லை ஐயா.
ஐயா, என் தாயா பெரிய அக்காலை நினைச்சு ஒரு புடிச்ச மண் அள்ளி அந்த திருவேலை வச்சு சுத்துங்க, அது பூமாச்சியா சமயம், அதை பச்சை மண்ணோட அறுத்து கொடுத்து நாங்க கரகம்னு ஏத்துக்கிறோம் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ சரி என்று அந்த திருவேல சில மண்ணுகளை ஏற்றி தாயா பெரிய காலம் ஒரே மனமாக கொண்டு அந்த திருவேலை சுத்தி பிடித்தால் பூமாட்டிய கரகமான சமைச்சது. அந்த பச்சை மண்ணு கரகத்தை அறுத்து தன்னுடைய மகாபலியோட கையில கொடுத்தார் அந்த வேளார்.
மகாமுனி அதை வாங்கிக்கிட்டு என்ன சொன்னார்? எப்ப என் தாயா பெரிய அக்காளுக்கு நீ கரகம் செஞ்சு கொடுத்தியோ உனக்கு ஒரு நல்ல பேர் சொல்றேன் சூட்டுறேன் வச்சுக்கப்பானாரு.
ஆ
ஐயா, நல்ல ஏழை பூசாரின்னு உனக்கு நான் பட்டம் சூட்டிருக்கிறேன், அந்த பேரை நீ சூட்டிக்கையான்னு சொல்லிவிட்டு பெரியக்கா இருக்கிற இடத்துக்காக அந்த மண்கரகத்தை கொண்டுட்டு வந்தான் மகாமுனி.
சரி ஐயா. ஆ ஆகட்டும். ஆ
மகாமணி கரகம் கொண்டு வந்து விட்டாயா?
தாயே கொண்டுட்டு
செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு வடபாதி மூலையிலே அஞ்சாம் படியில கொண்டு போய் தன்னுடைய செல்லாண்டியம்மனுடைய வெங்கல கரகமோ தாயா பெரியத்தாவுடைய மங்கரகத்தை கொண்டு போய் வைங்க. தன்னுடைய ஆடி மாசம் பெருக்கட்ட தண்ணி நிறைய வருது.
சரி.
அந்த தண்ணியில யாருடைய கரகம் தன்னுடைய முன்ன போகுதோ அந்த தாய் கொண்டு போய் வைங்க.
ஆகட்டுன்னு மகாமுனி அந்த மண் கரகத்தையும் அந்த செல்லாண்டியம்மன் வெண்கல கரகத்தையும் அந்த அஞ்சாம் படியில கொண்டு போய் மகாமுனி இப்படி வச்சார்.
செல்லாண்டியம்மனுடைய கரகம் வச்ச உடனே அந்த படியில கீழே இறங்கி விட்டது. தாயா பெரியக்காருடைய மங்கரகம் எப்படி போகுது தெரியுமா? அப்ப கொண்டாடி கொண்டாடி அடிக்கிறது அடிக்கிறது குதிக்கிறே தாயாருடைய மங்கரகம் அடிக்கிறது. அப்ப எது வேண்டாம் எது வேண்டாம் தண்ணி ஈழை தண்ணி ஈழை கொண்டு மேற்கமா போகிறது தண்ணி ஈழை செய்தானா. பெரியக்காருடைய கரகம் எங்கே போனது? காவிரி வழியாக போய் தன்னுடைய ஆம்பிராந்தி ஆத்து வழியாக நுழைஞ்சு கரூர் பஞ்சமயம் இருக்கிறது, அதுக்கு நேரு தெம்பரத்துல அங்கதான் கொக்குறிஞ்சி பாறை, அதுக்கு முன்னாடி கொக்கு, அதை வரைக்கும் மண்கரகம் போய் குரு குருன்னு கீழே இறங்கினது. அதை கொக்குறிஞ்சி பாறை என்று பேர் வைத்து விட்டார்கள் அந்த இடத்துல. அப்பதான் ஆரியராஜன் சொன்னான், பெரியக்கா தான் சக்தியில மிகுந்தவர்கள், இருந்தாலும் நீங்க மதுக்கரைக்கு வந்த நேரம் இன்னைக்கு செல்லாண்டியம்மனுக்கு இங்கே திருவிழா சோழ மன்னர்கள் சூட்டப்பட்டிருக்கிறார்கள், இந்த திருவிழாவை இருந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி செல்லாண்டியம்மன் சொன்னது.
ஆ சரி.
ஆரியராஜன் சொன்னான். சரி சொல்லிவிட்டு செல்லாண்டியம்மன் காவேரி கரைக்காக தன்னுடைய தானபானம் செய்ய போய்விட்டது. அப்ப மகாமணி கும்பிட்டு, மகாமணி இந்த மாயனூர் இருக்காமல் செல்லாண்டியம்மனுக்கு பூசை நடக்கிறதா, என்ன என்ன அதுக்கு பூசைகளுக்கு எடுத்து வச்சிருக்கிறார் என்பதை இந்த ஊருக்குள்ள போய் பார்த்துட்டு வா.
சரி. ஆகட்டுன்னு மகாமுனி.